Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் தேர்வு ரொம்ப நெருங்கிடுச்சு. கரெக்டாக ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும். இந்த நம்ம லாஸ்ட் டைம்ல நமக்கு படிக்கிற ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். லாஸ்ட் டைம்ல சில விஷயங்களை ஹரிபரியா பார்த்துட்டு போகும்போது அதுல வந்து சில விஷயங்கள் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும். ஸோ அந்த வகையில நம்ம வந்து இன்னைக்கு ஆஹ் சில டாபிக்ஸ்ல இருந்தெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து கொஸ்டின் இருக்கும். ஸோ அதை ஒட்டி என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப ஐநா சபை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டையும் சில ஒரு கருப்பொருளோட ஒரு ஆண்டாக அறிவிச்சிருப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்து ரெண்டு ஆண்டுகள் ரெண்டு பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா வச்சிருக்காங்க. என்னென்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். என்னென்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. சர்வதேச பனிப்பாறைகள் ஆண்டு மற்றும் சர்வதேச குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டுன்னு ரெண்டு பேர் இருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரெண்டு பேர் இருக்கு. சர்வதேச பனிப்பாறைகள் ஆண்டு மற்றும் சர்வதேச குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்னொரு பேர் வச்சிருக்காங்க. என்னன்னா, அதாவது நம்ம இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் இது சீர்திருத்த ஆண்டு அப்படின்ற ஒரு பேரும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா வச்சிருக்காங்க. இது மூணுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து நிகழாண்டு. சரிங்களா? சரி, இதுக்கு முன்னாடி என்னென்ன ஆண்டுகளுக்கெல்லாம் ஐநா அந்த மாதிரி பேர் வச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டு அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சாங்க. இது ஒரு தடவை குரூப் ஃபோர் கொஸ்டின்ல எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கேள்வியா இருந்தது. இது எப்படி சொல்லிட்டாங்க கடைசியில அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேசிய சிறுதானிய ஆண்டுன்னு இந்தியா கொண்டாடுச்சு. இதை கொஸ்டினா கேட்டாங்க. சரிங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேசிய சிறுதானிய ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டை வந்து ஐநா என்னவா கொண்டாடினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இது மட்டும்தான் ஐநாவால கொண்டாடப்படல, இது நம்மளுடைய தேசியம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேசிய சிறுதானிய ஆண்டு. மீதி எல்லாமே ஐநாவால் அறிவிக்கப்பட்ட ஆண்டுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சர்வதேச கண்ணாடி ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சர்வதேச சிறுதானிய ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வதேச ஒட்டக ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து சர்வதேச நிலையான மற்றும் நெகிழ்திறன் சுற்றுலா ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வந்து சர்வதேச சிறுகோள் விழிப்புணர்வு மற்றும் கோள் பாதுகாப்பு ஆண்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா ஐநாவால அனுசரிக்கப்பட இருக்கு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். இதுல இருந்தா என்ன செய்யும் அப்படின்னா கொஸ்டின் எதிர்பார்க்கப்படலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன்ஸ். சில விஷயங்கள் வந்து ஆஹ் ஒரு ஒரு நிகழ்வுகளுக்காக ஆப்ரேஷன் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து கொண்டாடுவாங்க. சரிங்களா? நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். சரிங்களா? ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சிங்கம் படத்துல கூட சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஆப்ரேஷன் டி அப்படின்னு. அது மாதிரி சில ஆப்ரேஷன்ஸ் வந்து நம்மளுடைய இந்திய ராணுவம், ஆஹ் அது இந்திய ராணுவத்தின் சார்பாக, கடற்படை சார்பாக எல்லாம் மேற்கொள்ளப்படும். ஸோ அதனால வந்துட்டு முதல்ல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுல வந்து ஃபர்ஸ்டா நம்ம பாக்குறது ஆப்ரேஷன் சிந்தூர். ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகல்காம் சுற்றுலா பயணிகள் மேல என்ன செஞ்சாங்கன்னா பயங்கரவாதிகள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அங்க உட்கார்ந்திருந்தவங்க மேல எல்லார் மேலையுமே தாக்குதல் நடத்தினாங்க. அதுல இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா புதுமண தம்பதிகள் நிறைய பேர் அதுல இருப்பாங்க. சோ அப்ப வந்து அவங்களுடைய குங்குமத்தை அந்த பெண்கள் இழந்ததுனாலதான் இந்த பேர் வந்து இந்த ஆபரேஷனுக்கு வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கு இந்திய ராணுவத்தினுடைய அந்த நடவடிக்கையாக தான் ஆபரேஷன் சிந்தூர் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சு. பயங்கரவாத தாக்குதல் அவங்க பயங்கரவாதிகள் மேல அவங்களுடைய கட்டமைப்புகள் மேல ஒன்பது இடங்கள்ல இந்தியா தாக்குதல் நடத்துச்சு. சரிங்களா? என்னென்ன இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முசபராபாத், கோட்லி, பஹாவல்பூர், சக்ரஸ்வரி, வீம்பர், நீலம் பள்ளத்தாக்கு, ஜீலம், சக்வா, ராவல்கோட் இந்த ஒன்பது இடங்கள்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத கட்டமைப்புகள் மேல இந்த ஆபரேஷன் சிந்தூரின் கீழே தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த ஒன்பது இடங்கள்லையும் ஏவுகணை தாக்குதல் வந்து நடத்துறாங்க. யாரு? நம்ம இந்தியா. அதுல வந்து ரெண்டு ஆஹ் பெண் தலைவர்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. யார் அந்த ஆபரேஷன் செந்தூருக்கு தலைமை ஏற்றதுல? கர்னல் சோஃபியா குரேஷி. சரிங்களா? இவங்க வந்து அதே மாதிரி விங் கமாண்டர் வியோம் வியோம்கா சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. வியோம்கா சிங். சரிங்களா? கர்னல் சோஃபியா குரேஷி குஜராத்தை சேர்ந்தவங்க. விங் கமாண்டர் வியோ வியோம்கா சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த இதுக்கு தலைமை ஏற்றிருந்தாங்க. ரெண்டு பெண்களினுடைய தலைமையில இன்னுமே இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து முடிவரையில பயங்கரவாத தாக்குதல் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் ஹாக். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யாரால மேற்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னா சிபிஐயால மேற்கொள்ளப்பட்டுச்சு. சிபிஐ. சரிங்களா? ஏன் வந்து மத்திய புலனாய்வுத்துறை, சரிங்களா, ஏன் இதை வந்து மேற்கொள்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சிறார் மற்றும் சிறுமியர்கள்ட்ட ஆன்லைன் மூலமாக நடத்தப்படக்கூடிய அந்த சைபர் குற்றங்கள். சரிங்களா? சிறுமியர்கள் சிறார்கள்ட்டெல்லாம் நடத்தப்படக்கூடிய அந்த குற்றங்களுக்காக ஆபரேஷன் ஹாக் அப்படிங்கிறது போடப்பட்டுருச்சு. அடுத்து ஆபரேஷன் திராஷி அப்படின்றது பயங்கரவாதிகளை ஒழிக்க ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய கிஸ்துவார் மாவட்டம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை ஒழிக்கிறதுக்காக தான் ஆபரேஷன் திராஷி அப்படின்ற பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. ஆபரேஷன் கெல்லர் அப்படின்றது காஷ்மீரினுடைய கெல்லர் பகுதிகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை ஒழிக்க. சரிங்களா? அடுத்து ஆபரேஷன் சங்கல்ப். சங்கல்ப் வந்து யாரால் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு பாருங்க. சிஆர்பிஎஃப். சிஆர்பிஎஃப் ஆல சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை ஒழிக்கிறதுக்காக போடப்பட்டிருந்தது. அதாவது பயங்கரவாதிகள்னு சொல்ல முடியாது, இவங்க நக்சல்கள். சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானா எல்லையில இருக்கக்கூடிய நக்சல்களுக்கு எதிராக சிஆர்பிஎஃப் ஆல மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆபரேஷன் தான் ஆபரேஷன் சங்கல்ப். அடுத்து ஆபரேஷன் பிரம்மா. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவரை வந்துட்டு நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா பயங்கரவாத நக்சல் தாக்குதல்களுக்கு எதிராக என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா சில ஆபரேஷன்ஸை மேற்கொண்டிருப்போம். இதுல இருந்து இதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா உதவுவதற்காக சில operation. Operation Brahma. Operation Brahma ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுல பாத்தீங்கன்னா நிலநடுக்கத்தால மியான்மர் பாதிக்கப்பட்டுச்சு சமீபத்துல. சோ அங்க இருக்கக்கூடிய அந்த நிலநடுக்கத்தால பாதிக்கப்பட்ட மியான்மர் மக்களுக்கு உதவுறதுக்காக தான் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ஆபரேஷன் பிரம்மா அப்படின்றது தொடங்கப்பட்டுச்சு. ஆபரேஷன் சத்பவ் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாகி புயல். இந்த புயல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாகி புயலால் பாதிக்கப்பட்ட மியான்மர் மற்றும் லாவோஸ், வியட்நாம் நாடுகளுக்கு இந்தியா நிவாரண உதவி வழங்குறதுக்காக தான் ஆபரேஷன் சத்பவ் அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதே மாதிரி பாருங்க ஆபரேஷன் இந்திராவதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதெல்லாம் அந்த புயலும் சேர்த்து சேர்த்து நம்ம பார்க்கணும், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹைட்டி புயலின், அதாவது சாரி ஹைட்டி அப்படிங்கிற நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹைட்டி, இந்த ஹைட்டி நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா உள்நாட்டு கலவரங்களால பாதிக்கப்பட்ட இந்தியர்களை இந்தியாவுக்கே அழைத்து வரணும் அப்படின்றதுக்காக தான் என்ன செய்யப்பட்டிருந்தது ஆபரேஷன் இந்திராவதி. சில நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா புயல் சமயங்கள்ல அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்கு ஒரு ஆபரேஷன் போடுவாங்க. சில நாடு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய உள்நாட்டு கலவரங்களால இந்தியர்கள் அங்க இருந்தாங்கன்னா அவங்கள பத்திரமா இது அந்த மாதிரி ரெஸ்கியூ பண்றது, சரிங்களா? ஆபரேஷன் இந்திராவதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹைட்டி உள்நாட்டு கலவரத்தால பாதிக்கப்பட்ட இந்தியர்களை இந்தியாவுக்கு அழைத்து வர. இந்த பெய்ட்டி புயல் யார் பேர் வச்சா தாய்லாந்து, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆஹ் ஒரு மாதிரி ரைமிங்கா படிக்கும் போது அங்கங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆபரேஷன் those ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிரியா மற்றும் துருக்கி நிலநடுக்கத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுறதுக்காக போடப்பட்டதா என்னது அப்படின்னா ஆபரேஷன் those. Operation Kaveri வந்து சூடான் ராணுவ படை மற்றும் துணை ராணுவ படையில இருக்கக்கூடிய மோதல்கள்ல அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறது. இது அவங்க உள்நாட்டுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, சரிங்களா? எப்படி நம்ம வந்து ஆபரேஷன் இந்திராவதி பார்த்தோமோ அதே மாதிரி ஆபரேஷன் காவிரி வந்து ராணுவ படை மற்றும் துணை ராணுவ படை அவங்களுக்குள்ளேயே ஏற்பட்ட மோதல். நீங்க என்னமோ மோதிட்டு போங்க, ஆனா எங்க இந்தியர்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க உள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஆபரேஷன் காவிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டுச்சு. அடுத்தது ஆபரேஷன் அஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல காசா மற்றும் கமாஸ், அந்த காசா பகுதியில பாத்தீங்கன்னா கமாஸ் அமைப்பினர் அப்படின்றவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஒரே நேரத்துல இஸ்ரேல் மேல ஏவுகணைகள்லாம் வீசியிருப்பாங்க, சரிங்களா? காசா பகுதி அங்க இருக்கக்கூடிய கமாஸ் அமைப்பினர் ஒரே நேரத்துல இஸ்ரேல் மேல ஏவுகணைகளை வீசியிருப்பாங்க. அந்த இடத்துல போர் பதற்றம் நடக்கும். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல. அப்ப இஸ்ரேல்ல சிக்கி இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்காக ஆபரேஷன் அஜய். அடுத்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் கருணா. ஆபரேஷன் கருணா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது பாத்தீங்கன்னா மோகா புயல்ல பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு உதவி செய்யறதுக்கு, அங்குள்ள இந்தியர்களை மீட்கிறதுக்கு இல்ல, மியான்மர் மக்களுக்கு உதவுறதுக்கு ஆபரேஷன் கருணா. மோகா புயல் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு உதவுறதுக்காக. இந்த மோகா புயல் அப்படின்னு இதுக்கு இந்த இதுக்கு பேர் வச்ச நாடு எது அப்படின்னா ஏமன். அதாவது ஒரு புயல்களுக்கு பேர் வைக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றத தொடர்ந்துட்டு இருக்க நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? சோ அந்த ஏமனால பெயர் வைக்கப்பட்ட அந்த புயல் மோகா புயல். இந்த மோகா புயலால பாதிக்கப்பட்ட நாடு மியான்மர். இந்த நான் மியான்மருக்கு உதவி செய்யறதுக்காக நம்ம இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் கருணா. அடுத்து ஆபரேஷன் கங்கா. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி நாலு. அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போர் நடக்கும். இந்த நாட்டோ அமைப்புல வந்து உக்ரைன் வந்து மெம்பர் ஆகுறத ரஷ்யா மறுத்துருவாங்க, அதுக்கு விரும்ப மாட்டாங்க. சோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இப்ப வர அந்த போர் அப்படின்றது தொடர்ந்து இருக்கு. சோ இந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி நாலுல தான் அந்த போர் வந்து தொடங்குது, ரஷ்யா உக்ரைன் போர். அப்ப உக்ரைன்ல மாட்டியிருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்காக போடப்பட்டதான் ஆபரேஷன் கங்கா. அடுத்து ஆபரேஷன் தேவி சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிடுவாங்க.
ஆனா கைப்பற்றின சமயத்துல அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்காக போடப்பட்டதான் ஆபரேஷன் தேவி சக்தி. அடுத்து ஆபரேஷன் வந்தே பாரத். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் நைன்டீன் அப்ப உலகளாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்காக, எதன் மூலமாக மீட்கிறதுக்கு? விமானம் மூலமாக. சரிங்களா? ஆபரேஷன் வந்தே பாரத். ஆபரேஷன் சமுத்திர சேது அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொரோனா காலத்துல உலக அளவுல இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கிறதுக்கு எதன் மூலமாக? கடற்படைகள் மூலமாக அங்கங்க சிக்கி இருக்கக்கூடிய இந்தியர்களை உலக அளவுல மீட்கிறதுக்காக போடப்பட்டதா என்னது அப்படின்னா, அதாவது கடற்படை எடுத்த முயற்சி தான் ஆபரேஷன் சமுத்திர சேது. இதே இது நம்ம விமானம் மூலமாக அங்கங்க இருக்க இந்தியர்களை மீட்டோம் தெரியுமா, அதுக்கு பேர் வந்தே பாரத். சரிங்களா? Covid nineteen Vande Bharat express கூட போகுது. இந்த மாதிரியான CURRENT AFFAIRS event எல்லாமே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்று நாளை மட்டும் நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு போக போறோம். சரிங்களா? ஸோ இது அதுல ஒரு பார்ட். ஸோ இன்னொரு வீடியோல நம்ம சந்திக்கலாம். நன்றி.